ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது நல்லா ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிறது, அதாவது ஆறு ஓரத்தில் இருக்கிற ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ஒரு சின்ன ஒரு farm land with farm house தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ரீசன்னா அடுத்து வர்ற ப்ராப்பர்ட்டி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்மளோட இடம் ஏதாச்சும் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். இப்போ நம்ம வாங்க இந்த இடத்தோட இதையே பார்ப்போம். பாருங்கள், இதில் நமக்கு ஒரு FARM HOUSE வந்துடுது. அதே மாதிரி இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு வந்துடும். அதாவது சின்னதாக ஒரு FARM HOUSE ஒன்று வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி வந்துடும், ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பின்னாடி ஆறு, அதாவது இந்த பக்கம் கால் வச்சா ஆறு, இந்த பக்கம் கால் வச்சா இந்த இடம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்கும். வெயில் காலத்தில் கொஞ்சமாக போகும், மழை காலத்தில் நல்லா அதிகமாகவே போகும். அது இல்லாமல் இதில் இன்னொரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு தனி கிணறு வந்தது. ஸோ வந்து இதில் நமக்கு தனி கிணறு வரும்போது ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி சின்ன இப்போ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தனி கிணறு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் நமக்கு தனி கிணறும் வந்துடுது. அதனால் இது ஆத்தோரத்தில் இருக்கிறனால இதில் போரும் கிடையாது. அதில் ஏன்னா இந்த கிணறு தண்ணியே வந்து நீங்கள் இப்போ நம்ம கிணத்து பார்க்க தான் போயிட்டுருக்கோம். கிணறு பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி அந்த ஆற்று ஓரத்துலேயே நம்ம கிணறு வர்றதுனால ஊற்று வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ உங்களுக்கு கிணறு கவர் பண்ணி காட்டுவோம் பாருங்கள். அதே மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது டாக்குமெண்ட்டுக்கு ஒரு ஏக்கர் பத்து டு பதினஞ்சு சென்ட் சம்திங் இருக்கும். ஆனால் வந்து இதில் நமக்கு என்ஜாய்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கர் பக்கம் கிட்டத்தட்ட நமக்கு என்ஜாய்மெண்ட் வந்துடும். என்ஜாய்மெண்ட் மீன்ஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுபவிச்சுக்கலாம், அதில் தேங்காய் போட்டுக்கலாம். ஆனால் வந்து நமக்கு டாக்குமெண்ட்டுக்கு இதுதான் வரும். ஸோ நம்ம டாக்குமெண்ட்டுக்கு இருக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்தா போதும். அதே மாதிரி டாக்குமெண்ட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த இடத்தோட ஓனர் ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது. அதே மாதிரி கிணத்துல பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி ரேட்டு வைஸ் உங்களுக்கு ரேட்டு வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும், விசாரித்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஆனைமலை, அம்பராம்பாளையம் இந்த மாதிரி ஆத்தோரத்துலலாம் ஏக்கர் வந்து ஒன்றரை கோடி ஒன்றே முக்கால் கோடி சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஏக்கர் வந்து அதாவது ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டும் மொத்தமாக சேர்த்தி தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாரு. பாருங்கள், இதுதான் ஆறு. நமக்கு அது கொஞ்சம் முன்னாடி புதராக இருக்கிறதுனால தண்ணி ஓடுறது தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த தண்ணி இதுவும் ஜூம் பண்ணி காட்டுவோம் பாருங்கள். இதுதான் ஆறு. இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா பாலாறுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த பாலாறு இந்த ஆற்று ஒட்டி தான் நமக்கு இந்த பூமி வருது. ஸோ வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு இதுவும் வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதாவது ஆத்தோரத்தில் வேணும், நல்ல ஒரு ஃபார்ம் ஸ்டே மாதிரி வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்துட்டு போகணும், வந்துட்டு நம்ம ரிலாக்ஸாக இருந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் பார்த்தா பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த இடத்தோட டாக்குமெண்ட்டு பற்றியோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு கிணத்தை காமிச்சிட்டேன். இருந்தாலும் இன்னொரு டைம் கிணறு பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி நல்லா இருக்குன்னு. ஸோ அது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.